So welcome back to ஏடாவடா பசங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறோம். இன்னைக்கு அஸ்வினா நான் வரல, அதனால நம்ம தனியா போய் வீடியோ எடுப்போம்.
என்ன வரல, என்ன ஒத்தல இன்ட்ரோ கொடுத்துட்டு இருக்கேன்?
என்ன ஒருத்தர் இல்ல இல்ல அவர் வரமாட்டேன்னு சொன்னாரு. இன்னைக்கு நம்ம மட்டும் தான் போறோம்.
வரமான இங்க உருட்டு தான் இருக்காங்க, சும்மா ரோடு போட்டு தான் இருக்காங்க.
அவர் பிஸியா இருக்கேன் அப்படின்னாரு.
இன்னும் பிளாக் வரும் அப்புறம் பாத்துக்கா.
நான் அதான் சரி நான் போய் தனியா எடுத்துட்டு வரோம்.
விஜி நம்மளுக்கு என்ன வேலை இருக்கு இங்க?
நான் கூட வேற வருது, இவர வேற கூட வந்துட்டாரு. இப்ப என்ன பண்ண?
என்ன பண்ண ஒத்தல இருந்தா பிள்ளைகள் பிள்ளைகள் பின்னாடி பின்னாடி சுத்தி இருக்கு.
அப்படி இல்ல, கொஞ்சம் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்கலாம். இப்ப நீங்க வந்துட்டீங்க, இப்ப என்ன பண்ண?
ஆமா, அப்படி அங்க எக்ஸ்போர்ட் பண்ணி அப்லோட் பண்ண போறாம்ல இங்க.
சரி எங்க வந்திருக்காதே சொல்லுங்க, என் மூடு ஸ்பாயில் ஆயிடுச்சு, விட்டுருங்க.
அப்படி என்ன மூட்ல வந்து வேற மூட்ல இருந்து வேற எதுவும் மூட்ல வந்து இன்னைக்கு
வேற வருது கைஸ், என்ன சொல்ல?
வேற என்ன அது அப்படி உடம்பு வச்சுக்கலாம் ஒண்ணு வேற வருது.
கம்பெனில இருந்து ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி தாங்கன்னா கம்பெனில வாங்கி தர மாட்டேன்.
கம்பெனி நீ சைட்ல வந்து அவங்க எல்லாம் தருவாங்க. ஏதாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது வந்து shopping பண்ண வந்திருக்கோம். எல்லாம் ஊருக்கு போறாங்க.
இடம் பேர சொல்லுங்க, shopping பண்ண வந்திருக்கேங்க நீங்க.
இல்ல சொல்றோம்ல, எல்லாம் ஊருக்கு போறோம். இவன் அது ஒன்னா போன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். அவன் ஆள் கூட அவன் ஏதோ பிள்ளை கூட போனான், ஏதோ கல்யாணத்துக்கு போறான். நானும் ஒரு கல்யாணத்துக்கு போறேன். அதனால அதான் shopping பண்ணோம். இப்போ பாத்தீங்கன்னா சர்ச் கேட் வந்திருக்கோம். எஃப்எஸ் ஃபேஷன் ஷீட் வந்திருக்கு. அங்க விலை கம்மி கம்மியா தருவாங்க. நம்ம அவன்கிட்ட சண்டை போட்டு மாண்டி பண்ணி அவன்கிட்ட வாங்க வேண்டியா இருக்கும்.
சரி எனக்கு வேற போன் வந்துட்டு இருக்கு, என்ன பண்ண தெரியல.
ஃபோன் வரும், ஃபோன் தூக்கி தூர போட்டா கரெக்டா வரும்.
ரைட்டு விடுங்க விடுங்க, ரைட்டு விடுங்க.
இதாச்சும் பாருங்க, நமக்கு இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது ஒருத்தன் இருந்தா நம்ம கூட பிரியாணி பண்ண பிரியாணியா கூட்டம் தர உங்களுக்கு ரெண்டாவது வீடியோ சொன்னேன்.
ஆமா ஃபர்ஸ்ட் இப்ப எத்தனாவது வீடியோ அதை சொல்லுங்க.
இது நம்மளோட 5 6வது வீடியோல இது 6 முதல் வீடியோ ஆரம்பிச்சு விட்டு துபாய் வந்தவன் அவனை கஷ்டப்பட்டு ஏதோ சொல்லி சொல்லி வர வச்சிருக்கான் அவனை.
ஆறாவது வீடியோ. அவனுக்கு அவனோட மீம் தாமரை மலரும், அவன் தான் அவன் பேரு, அவன் ஆளு பேரு தாமரை.
அவன் வந்து அதனால தாமராச்சு பாட்டே அடிச்சு பார்த்துருப்பீங்க நீங்களே. அவனை வந்துட்டான். வா, அங்க பின்னாடி நின்று வேடிக்கை காமிச்சிட்டு இருக்க.
இங்க வா வா இவன் தான் இவன் தான் இந்த
இங்க பாருங்க. ஹாய் பாய்.
Hi guys, welcome.
இவன் தான் இவனை வச்சுட்டாங்க. என்ன welcome, இங்க வா, எங்க அங்க போற?
எங்க பின்னாடி போற? என்ன பொண்ணு பையன் வந்திருக்கு, வெக்கப்பட்டு பின்னாடி போயிட்டு இருக்க.
Dubai இல்ல, நம்ம டைம் ஆயிட்டு, நம்ம அதனால போவோம், கிளம்புவோம்.
டைம் ஆயிட்டு
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வேலை எதுவும் இல்ல. இப்ப ஏதாவது கொஸ்டின் கேட்டுறோம்னு சொல்லிட்டு போகணுங்க.
ஒரு வேலையும் இல்ல.
இங்க வா, எங்க வாடுற?
shopping பண்ண தான் வந்திருக்கு.
ஓ, டைம் ஆயிட்டு
shopping தான் பண்ணணும்.
shopping யாருக்காண்டி பண்ண போறான்? கேர்ள் ஃப்ரெண்ட் தாமரைக்காண்டி வந்திருக்கான் இன்னைக்கு. இல்லாட்டி அதுவும் வந்திருக்க மாட்டான்.
shopping பண்ண போறோம்.
துபாயில இருந்து வந்திருக்கான்னு கூட எங்களுக்கு தெரியாது.
இது
நாங்களா எதிர்ச்சியா பார்த்து அவனை தூக்கிட்டு வந்ததுதான்.
ஃபோன் வருது, இவன் துபாயில இருந்து வந்துட்டாங்கன்னு எங்களுக்கு ஃபோன் வருது பாத்துக்காங்க.
எங்க
தெரியாம பண்ணிட்டேன்.
சொல்லாம கொள்ளாம வந்துட்டான்.
அதான் ஸ்டோரி போடாம நான் வந்தேன், தெரியாம மாட்டிக்கிட்டேன். சரி கைஸ், இப்போ நம்ம எங்க போறோம் அப்படின்னா
அந்த போனு ஸ்டோரி இல்ல, அடக்கதான் பண்ண அந்த போனை வச்சு
இவனை நம்பி நீங்க யாரும் கமெண்ட் போட்டுறாங்க துபாயில வேலை இருக்கான்ட்டு. இவனுக்கே அங்க வேலை இல்லைன்னு சொல்லிட்டு தான் இந்தியா திரும்பி வந்துட்டான்.
பாருங்க.
இப்ப வாகட பாக்க போவோம், இவனை விட்டுருவோம்.
ரிட்டன் வேற போன வேற சொல்லிட்டு இருக்கான். இந்த மாசம் எண்டிங்ல போறது ஆனா பாப்பா எப்படின்னு நல்லா இருந்தா நம்மளுக்கு தான் நல்லது. துபாய் இவன் பேச நம்ம துபாய் நம்மளும் கிளம்பி போலாம்ல.
கூட்டு போக மாட்டேங்கான். என்னத்த சொல்ல,
அடுத்த vlog துபாயில தான். வாங்க போவோம்,
இப்படிதான் வேலைங்க
இறங்கிரும். வாங்க
வாங்க.
இப்படிதான் சொல்ல ஒன்னும் ஆகுறது கிடையாது.
பேச விட மாட்டேங்கான், பேச விட மாட்டேங்கான்.
வாங்க, நீங்களும் வாங்க எல்லாரும்.
இவன் அடிடா.
வந்தாச்சு. இந்த இப்போ பிரிட்ஜ் விட்டு வெளில, சப்ளை விட்டு வெளில வந்தோம்னா மார்க்கெட் தான். வாங்க வாங்கும், ட்ரெஸ்ஸாக வாங்கும். ஆமாம், சாப்பாடு முக்கியம்.
இவனுக்கு சாப்பாடு முக்கியம், எங்களுக்கு டைம் முக்கியம்.
வடப்பா வடப்பாங்க ஆப்லேருந்து வடப்பாக்காரன் தூக்கிட்டு தான் வந்தான். பொண்டாட்டி தான் புள்ளைய தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் உனக்கு வடப்பாக்காரியா. பசிக்கு
பசினா மனுஷனுக்கு ஒரு நாள் ஒரு தடவை ரெண்டு தடவை தான் வரும். எனி நேரமும் பசியாவே இருந்தா இவன் என்ன பண்றது?
என்ன பண்ண முடியும்? இப்போ இந்த சப்ளை இப்போ ட்ரெயின் விட்டு வெளில வந்தா வெக்கடிக்கு வெக்கடிக்கணும்.
வச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
வீட்டில் உட்காந்து உடம்புலாம் குளிர்ந்து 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 ஏசில உட்காந்து குளிர்ந்து கிடக்காங்க மாட்டேங்கிறாங்க.
ஏசில உட்காந்து குண்டு குளிந்துட்டு நல்லா கடைக்குள்ள போயிட்டான்.
இதோ கடைக்குள்ள பொண்ணுதான் அவன் வெளுக்க போறாங்க அவனை போட்டு.
இவனை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. வீடியோ எடுனா அடுத்தவன்ட்டு விளையாட்டு பண்றான்.
நீங்க பேசுறதை எடுங்க. நான்
நீங்க என்னத்தை எடுத்துட்டு வரீங்க?
சரி பரவாயில்ல. இப்போ என்னன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு பேருக்கும் shopping பண்ணிக்கிடுவோம், அதுக்கப்புறமா இவனுக்கு தேடுவோம்.
அப்புறம் அவனுக்கு வடப்பாங்க. இங்க இரு, அவன் நம்ம ட்ரெஸ் எடுக்காம புர்ஜி போவோம் வடப்பாவும் அதை பத்தி பேசிட்டு இருக்கான் அவன்.
நாங்க ட்ரெஸ்ஸை பத்தி பேசுறோம், சாப்பாடு பத்தி பேசல. எனி டைம் சாப்பாடு சாப்பாடு. ஐயோ இவன் தொல்லை தாங்க முடியலப்பா.
அப்பா
அப்ப பசிக்கும்ல.
சாப்பாடு வேணும்ல, அதான் முதல்ல பாத்துருப்பீங்க அவனை. அப்போ அந்த டைமும் சாப்பாடு பிரியாணி பணம்னா சாப்பாடுங்க.
என்ன பண்ணா முத ஐடியால எனக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. இவங்க கொடுத்த பிரியாணியா?
எனக்கு அந்த பிரியாணி சாப்பிட்டாலும் எனக்கு என்ன 6 6 அடிச்ச மறுநாள் போய்
இது வைரல் டேஸ்ட் ஹோட்டல் பிரியாணி சட்டியான்னு தெரியல, இவ்வளவு பெருசா இருக்கு. என்னதான் பண்ண இவனை வச்சு?
ஏத்தால தம் பிரியாணி
இந்த இப்பதான் பிரியாணினா இப்போ ஏத்தாலும் தம் பிரியாணி இருக்கான்.
காலையில 5 மணிக்கு, அப்புறம் நான் சாயந்தரம் 5 மணிக்கு தம் பிரியாணி. சரி இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போ நம்ம ரெண்டு பேருக்கு கரெக்டாக தான் போறோம்.
என்ன பண்ணி நம்ம கல்லு தாண்டி வந்துட்டு இருக்குமோ?
போவோம், போற வரைக்கும் போவோம்.
சரி, இந்த ரைட்ல இருக்கு.
குத்து மதிப்பா மூத்த சந்துக்குள்ள போனா பரவாயில்ல, இவனை போட்டு வெளுப்போம். இப்போ நம்ம ரெண்டு பேருக்கு ஃபர்ஸ்ட் shopping பண்ணிடுவோம்.
பண்ணுவோம்.
உனக்கு ஊருக்கு போகிற shopping, எனக்கு துபாய்க்கு போகிற shopping.
துபாயில இல்லாத எங்க அங்க பாரு, ஏத்தல பாரு.
அங்கே வந்து எல்லாம் திராம்ஸா இருக்கு. அங்கே ரொம்ப ரொம்ப விலை கூட.
கிராம்ஸா இருக்கும், கிராம்ஸா இருக்கணும். நீ எத்தனை கிராமா இருக்கா பாருங்க.
நம்ம வந்து 45 கிராம்ஸ்.
ஓ my God, 45 கறி வச்சு தின்றாங்க.
சரி இப்போ நம்ம ரெண்டு பேரும் எடுத்தாதான் இவனுக்கு ஒரு நைட் 8-9 மணிக்குள்ள இவனுக்கு shopping பண்ண முடியும்.
இவனுக்கு என்ன இருக்கு?
ஏன்னா இவன் சைஸுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் கிடைக்காது.
இவன் ட்ரெஸ்க்கு அவன் தைக்க கொடுத்துட்டான், ட்ரெஸ் வேண்டான்ட்டான்.
வீடியோ எடுக்க மாட்டேங்கிறான்.
எங்களை விட்டுட்டு கரம்சா குடிக்க போறாங்க. இவனை வச்சு என்ன பண்ணவா? என்ன சாறு குடிக்கான்னு நானும் பார்க்கேன். வா கரும் சாருங்க, கரும் சாறு கொஞ்சம் ஃபேங்கி கடைக்கு போறான் பாரு.
வாங்க பாரு.
அப்பா
भाई चटनी डालो यार, वो करेगा. அவரும் நல்லா மும்முரமா போடுறாரு, நம்ம ஆளுன்னு கடந்து வேலை பார்க்கான். ராகுல் கொத்து புரோட்டா கொத்து.
நான் ஃப்ராங்க் தான் பண்ணிட்டு இருக்கேன், வீடியோ எடுத்துட்டு இருக்கு.
பட்டர்
भाई पगार है क्या बोलो, मेरा भाई आ जाएगा।
हाँ पगार मिलेगा ना इसको भाई, काम करेगा तो लड़की बच जाएगी அப்படின்ட்டான்.
कितना कितना कितना
எல்லாம் காட்டு
அவன் பைசா தராங்க நம்மள
நான் கேட்டேன்.
भाई कितना देगा बोलो, उसको बेचता हम। போறியாலா?
அங்கேருந்து இங்கே வர வரணுமா?
ஏலே அவன் பைசா தராம்ல,
ஆனா அப்போ 500 ரூபா கொடுமா.
கிடைக்கிறான் 500 ரூபா வேண்டாங்க. அப்ப நீலாம் இருந்தாதான்
ஆனா ஓட இருப்பேன்.
அவன் பார்த்து சிரிக்கான்.
ஆ வா, இங்க எங்க போனாலும் தண்ணி தண்ணின்னு கிடக்காம என்ன பண்றது?
சரி எங்க தண்ணி ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தான் குடிக்கணும். மூணு டப்பா தண்ணி குடிக்கான்.
அவன் வய ஃபுல்லா தண்ணி தான் நிறச்சி வச்சிருக்கான்.
அவன் என்ன பண்ண சரிப்பட்டு வர மாட்டான்.
அவன் அடி வாங்க போறான், பின்னாடி கேமரா எடுத்துட்டு போறான், எவன் மேல இடிச்சு தள்ள போறான் தெரியல.
லேடிஸ் போட்டு வெளு வெளுன்னு வெளுக்க போறாங்க.
அவன் மேல ரோடு ஃபுல்லா உருண்ட போறான் அவன் மேல.
நான் ஓடிடுவேன் தாராவிக்கு. சரி இப்போ யாருக்கு என்ன எடுக்கணும் ஃபர்ஸ்ட்?
ட்ரெஸ் எடுப்போமா? இங்க
டிங்கர், உனக்கு இது கரெக்டா வரும். டிங்கர் இங்க பாரு,
ஓட்ட போன் பேசுவாரு. இதுக்குள்ள சாயங்காலம் தானே போகணும் என்ன?
ஆம்பளை பையன்ட்டு தான் ஃபோன் பேசுறான், ஸ்கூல் காலேஜ் பையன்ட்ட.
ஆ
ஆனா பிள்ளைகிட்ட பேசாம 2 மணி நேரமா பேசுறான். பேசுறதுக்கு ஒண்ணுமே இருக்காது.
சொல்லு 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 சொல்லுன்னு வர்றான்.
முடிஞ்சு அவ்வளவுதான். சொல்லு. அந்த பையன் பேசி முடிச்சிருப்பான் இருந்தாலும். அப்புறம் சொல்லுங்க சொல்லுங்க.
ஏய் ஒன்னே மாதிரி ஆளானா
நாங்க பேசினா பேசுவோம்.
ஓகே, ஆமா அவ்வளோதான்.
என்ன சொல்ற? உண்மையா பேசணும் சும்மா.
நான் எங்க அம்மாட்ட பேசுறேன், காட்டுடா ப்ரூஃப் காட்டுடா.
என்ன ப்ரூஃப்? வாட்டர் ப்ரூஃபா?
இல்ல ஸ்விம்மிங் பூல்
வாட்டர் ப்ரூஃப் இல்ல, எங்க அம்மாட்ட தான் பேசுறோம்.
ஸ்விம்மிங் ஸ்விம்மிங்.
கண்ணை திறந்து பாரு, துபாயில இருந்து போயிட்டு வந்திருக்கான்னா வேற ஒன்றும் தெரியாது.
என் அம்மான்னு ஒரே ஒரு நம்பர் சேவ் பண்ணா பரவாயில்ல, 10 நம்பர் அம்மான்னு சேவ் பண்ணி வச்சிருக்கான்.
சரி இப்ப நான் என்னோட எல்லா கான்டாக்ட் லிஸ்ட்டும் காட்டுறேன்னா அதுல எத்தனை அம்மா இருக்குன்னு நீனே செக் பண்ண. ஒரு அம்மா
எத்தனை அம்மால ஒரு அம்மா சொல்ல. ஐயோ வாயில உண்மை வந்துட்டு கூடி சீக்கிரத்துல அமைக்கிறவன் அவனதான்.
எந்த? சரி
நீ நினைக்கிற மாதிரிதான் ஒண்ணு இல்ல.
அம்மா தான், ஒன்னே மாதிரிலாம் கிடையாது. படம் வைக்கங்க
சரி, ட்ரெஸ் எடுப்போம்ல, நான் போய்கிட்டே இருக்கேன்.
சரி தண்ணி வாங்கினா கொஞ்சம் நம்ம யாருக்கா கொடுக்கணும்.
இங்க பாரு, எனக்கு வந்து ஒரு ஃபார்முலா எடுக்கணும் இருக்கா?
ஃபர்ஸ்ட் இவனுக்கு வந்து நம்ம ட்ரெஸ் தேடுவோம்.
ஏ எடுக்க ட்ரெஸ் எடுக்க போறியா?
ஏன்னா இவன் சைஸுக்கு வந்து எங்க தேடினாலும் கிடைக்காது.
நீ எடுக்க போறியா?
அங்க முன்னாடி ஒரு கடை இருக்கு, அங்க போய் பார்ப்போம். நீங்க உங்களுக்கு ஆனா இங்கே எடுங்க.
அப்ப நம்ம பின்னாடி பார்ப்போம்.
உனக்கு நைட்டி தானே எடுக்கணும், அது ஈஸியா கிடைச்சிரும், பிரச்சனை இல்ல.
ரெடியா இருக்கும்.
சரி, இப்போ நம்ம உனக்கு என்ன ஜாகர்ஸ் எடுக்கணுமா?
Joggers Joggers அப்படின்னா
Formals. Okay, vloggers.
யாரோ
நம்ம vloggers, joggers இல்ல.
Vloggers.
அவன் ராகுல் கேமரா எடுக்கிறதால நல்லா எல்லாமே உரசிட்டே வரான்.
கேமரா வீடியோ எடுக்கலாம், ஆனா எடிட்டிங் போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் வீடியோ எப்படி வருது அப்படின்னு.
வீடியோ வீடியோ மாதிரி
அப்புறம் பெல்ட்டுக்கு வேலை வந்துரும்.
ஞாபகம் பெல்ட் ஒரு பிக்சர்
ஆமா வேண்டாம், 250 ரூபா இருக்கட்டும்.
அங்கே இருக்கட்டும்.
பாருங்க, எங்களுக்கு எங்க பாக்கணுமோ
நான் ஃபார்மல்ஸ் எடுக்கணும்.
இது என்ன ஃபார்மல்
ஃபார்மல்ஸ் வந்து நம்ம முன்னாடி போகணும்.
கேஷுவல் இல்ல, கேஷுவல் இல்ல.
கேஷுவல் எடுத்துக்கலாம்.
செருப்புல 8 9 வாட்டி ஏறிட்டான் செருப்புல.
அடிக்க இல்லையா பிள்ளை தெரியும் அவளை அடிக்க
வெளியில அடிச்சணும். எப்படியோ வீட்டுக்கு போறதுக்குள்ள செருப்பால அடி விழும்போது யாருக்கும்.
ஏன் நம்ம எல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்கும்.
சும்மா குத்து மதிப்பா போவோம், பாப்போம் என்ன எங்கன்னு.
சுத்தி மாதிரி என்ன மறுபடியும் ஸ்டேஷன் தான் போகணும். நடந்து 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 நடந்து.
நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
என்னத்த
என்னப்பா இவனதான் நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்ல.
இடிக்க போயிட்டான்.
நீ எல்லாத்தையும் இடிச்சுட்டே போலாம்.
எனக்கு பொருளை இங்க சட்டை எடுக்க வந்த மாதிரி தெரியல, கடையே காலியா வச்சு இன்னும் போயிட்டு தான் இருக்காங்க இவங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
உன் உடம்புக்கு 5XL ஆகும்.
எனக்கு டிஷர்ட் எடுத்துட்டு வா அப்படின்னாங்க.
5XL XXL கேட்க
இப்போ வாங்கிறேன்
இல்ல 3XL இல்ல
சரிம்மா.
என்னத்த
உன் சைஸுக்கு நைட்டி வேணா தரம் தச்சு போட்டுக்கோ, டிஷர்ட்லாம் கிடைக்காது.
நைட்டே தைக்க ரெடிமேடா இருக்கும்.
அப்படியே போட்டுருமா. இந்த ஷேக்லாம் போட்டு இப்படி ஆடுவாங்களே அதே மாதிரி
தம்பி, துபாய் போயிட்டு நீங்க எடுத்து ரொம்ப பேசுறீங்க.
ஷேக்கா இருக்கான்னு சும்மா இரு.
அப்படியே.
இல்ல நீ துபாய் போகும்போது எப்படி ஃபிளைட்ல ஏறினா நானும் பார்க்கல. யோகா கேப் வந்தேன் ஈசாலா கப்பு நம்து
எப்படி இருக்கு டிஷர்ட்? நல்லா இருக்கா? தலை dhoni ஆல்வேஸ் தலை.
வலிய ஓடு இது யாரு ஈசாலா கப்பு நம்து.
ஈசாலா கப் நை. 17 வருஷமா இதுதான் சொல்றீங்க, ஒரு பிரயோஜனம் இல்ல.
இந்த வருஷம் வாரமா இல்லைன்னு 18ஆம் தேதி மேட்ச் பாத்துருமா?
விசில் போடு, முடிஞ்சு போச்சு.
என்ன பண்ணாலும் மேல டிஷர்ட்டை போடு,
உனக்கு சைஸ் பாப்போம்.
வாங்க போறியா?
இதான் இவனுக்கு தான் வாங்கணும். இவனுக்கு வந்து சைஸ் கிடைக்க மாட்டேங்குது. இவனுக்கு வந்து 5XL தான் செட் ஆகுது.
பின்னாடி வச்சு பாரு.
கரெக்டா இருக்கு.
ஆனா எடுக்க கையில காசு இல்லை.
வாங்கிறதா
புழு புழு வர போறான் கடைக்காரன். இதுக்குதான் என் கடை.
பேசிட்டு வரோம்.
இங்க இரு, இவன் ஒவ்வொரு மூச்சு விட்டு பேசதான் தண்ணி குடிக்கான், பேசதான் தண்ணி குடிக்காங்க.
சாரி ஆகாஷ்,
என்ன சொல்ல இங்க பாருங்க.
நான் வந்துட்டேன், நான் சாரி கேட்டது மைக்ல வந்துட்டு அதனால கட் பண்ணிடு.
வாய்ப்பில்லை ராஜா.
இன்னைக்குள்ள துணி எடுப்போமா? சுத்திக்கிட்டே இருக்கீங்க ஃபுல்லா.
லேடிஸ் செப்பல் வாங்க போறீங்களா?
என்ன ஸ்பீக்கர்? ஹலோ, அது ஸ்பீக்கர், மைக் கிடையாது, JBL speaker. Shopping பண்ண வரும்போது பைசா இல்லை இல்லை நான் ஒரு ரூபா கூட இதோட 4 டிஷர்ட் எடுத்துட்டேன்.
வாங்க முன்னாடி போய் பார்ப்போம்.
நீங்க முன்னாடி போகதான் சரிங்க, ஏன்னா பார்க்க மாட்டேங்கிங்களே எதுவுமே. ஆக்சுவலி இருந்தா இருக்கு பாரு பேண்ட்.
பேண்ட் இருக்குல்ல, சட்டை பார்க்க வேண்டாமா?
இதுதானே தேடணும். ஒரு ஒரு கலர். ஃபர்ஸ்ட் பேண்ட் வேண்டாமா?
பாயிண்ட் ஃபர்ஸ்ட் பாருங்க
சட்டை பார்த்து தானே பேண்ட் எடுக்க முடியும்.
பேண்ட் பார்ப்போம்.
என்னெல்லாம் ட்ரெஸ் போடுற?
நான் உள்ள போடுற ஜட்டி பார்த்து தான் பனியனை எடுப்பேன். அதனால வாங்க போ.
உன் சட்டை பார்க்க வேண்டாமா?
இதோட 10 பாட்டில் தண்ணி தண்ணி இதுக்கப்புறம் நீ கேட்டு செருப்பு கொண்டு அடிப்பானா?
தம்பி, ஒரு நாளைக்கு தண்ணி 4 லிட்டர் குடிக்கணும்.
நீ என்ன 10 லிட்டர் குடிக்க?
நீங்க என்ன 4 ட்ரம் குடிக்கீங்க சார்? இது தண்ணியெல்லாம் வேற எதுமா? துபாயில எல்லாம் தண்ணி கூட கிடைக்காது. உடனே அங்கதான் கொண்டு விடணும்.
துபாய் போயிட்டு தான் வந்துட்டாங்க, அதே தான் ஒரு 10 அடி சொல்றான்.
அதான் துபாய்ங்க தம்பி, துபாய் குறுக்க சந்து போயிட்டு வந்துட்டு இவன் வரான் அடுத்து.
பாலைவனம் தம்பி, அபிபி கம் டு துபாய்.
இங்க எங்க தான் வரான் பாரு, வீடியோ எடுக்கிறது.
இடிச்சுக்கிட்டே வாரான் ஒரு பக்கமா. என்னைய உடம்பு ஒரு பக்கம் இல்ல, உருண்டை ஷேப்ல இருக்கு.
ஏ ஜெயிக்கிறா பாரு.
அதுவும் தள்ளி தள்ளி கொண்டு வாரான்.
இவனை நான் பின்னாடியே வர சொல்லிட்டேனா, ஆனாலும் முன்னாடில வந்து
போக்கஸா
அவன் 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 என்ன
வேற எங்க இருந்திருக்கான் பாரு.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு விக்கிக்கு இங்கதான் வரும், ஆங்கிள் இங்கதான் வச்சிருக்காங்க.
பண்றான் தெரியுமா? அவன் அவன் இப்ப என்ன தெரியுமா ட்ரை பண்றான்? அப்படியே அப்படி வீடியோ எடுக்கிற மாதிரி அந்த சாக்குல எல்லாரும் இடிச்சுக்கிட்டே அப்படியே அவங்க மேல உளுந்து எழுந்துச்சு
அப்புறம்
கேமரா சைடாவே போகுது எனக்கு தெரிஞ்ச
அப்படிதான் போறான்.
அவனை பின்னாடியே வர சொல்லிட்டு.
அளவுக்கு.
அம்மா உன் காலை இப்பதான் எங்க காலை இடிக்காதல என்னடா வருது?
அந்த சாக்குல இடிச்சுட்டு எல்லாரும் நீ வாடிடுவ. நடுவுல ரெண்டு மோட்டர் சைக்கிள் இருக்கு தெரியுமா? அதுக்கு நடுவுல
ஏ நடந்து வந்து
உன் சைஸ்க்கு இங்க ஒண்ணுமே இல்ல. நைட்டில அங்க கிடைக்கும். இங்க பாருங்க, சட்டை சைஸ் பாருங்க, பெருசா இருக்கு.
ரெடியா
ஒண்ணும் பண்ண முடியாது.
இது வாங்கடா Batman
I am very bad man.
நீ தூக்கி எரிஞ்சிருவாங்க.
நல்லா இருக்கா? கருப்பு எதை எடுத்தாலுமே நம்மளுக்கு கருப்பு இல்ல வெள்ளை தான் வருது.
ஓலப்போட வண்ணம்
காலா
என் சால்ல வந்து பாரு, அத்தனை வண்ணமா தெரியும்.
बोलो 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 गैप बताओ, गैप।
இவனுக்கு எந்த கடையிலுமே இவன் சைஸ்க்கு ட்ரெஸ் கிடைக்கல. இருந்தாலுமே அவனுக்கு மனசு கஷ்டமாயிடக்கூடாது, எல்லா கடையிலும் தேடுறான். என்ன பண்ண, ஐயோ பாவம்.
சரி ட்ராக் பண்ண கேட்டேன், 200 ட்ராக் பண்ண வந்துருக்கு.
ரெண்டு அண்ணா ஒண்ணு பண்ணு, ஒரே கலர்ல 2 டிஷர்ட் எடுத்துக்கோ, அதை தச்சு ஒன்னாக்கி போடு, அப்பதான் உனக்கு கரெக்டா வரும்.
ட்ராக் பண்ண ஆசைப்பட்டேன், வாங்கிட்டேன். ஆனா இது ஸ்ட்ரெச்சபிள் இல்ல, கிழிஞ்சிரும்ல.
இது துணி சரியில்லையே, இந்த பொட்டுன்னு போயிரும். இதுக்கு நியூ பேலன்ஸ் வாங்கிட்டு போயிடலாம்.
இல்ல ஸ்ட்ரெச்சபிள் கூட ஓகே தான், ஸ்ட்ரெச்சபிள் கிடையாது அது.
அம்மா இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சபிள் இல்லை.
ஓகே தான். நான் உங்களை மாதிரியே நான் ஆடு மாடுன்னு சுற்றி ஓடிட்டு இருக்கேன்.
துபாயில ஒட்டகம் வாங்கிக்கிறதுக்கு இதுதான் போட்டு இருப்பாங்க.
ஒத்த மேக்கப் அதான் பண்ணிட்டு இருக்கேன் நீங்க.
It's your boy Soulja Boy in Dubai. Look at that camel behind me though, scratching his neck. Turn up.
இப்பதான் 3XLக்கே வந்திருக்கான். இன்னும் 4XL இருக்கு, 5XL இருக்கு, அப்புறம் தான் 6 வரும். இவனுக்கு கிடைக்குமான்னு தெரியல. எடுத்தா H&M தான் எடுப்பானா?
நான் हम लोग निकल रहा हूँ.
பிராண்டு
அங்கே பாருங்க, அடிக்கிற புயல்ல அங்கே மேலேருந்து எல்லாம் உழுது அந்த வச்சிருக்க போர்டு. அதனால அங்கே ஒரு ஆள், ஒரு அங்கிள் இருக்காங்க, உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த அங்கிள் தான் வந்து நவுட்டிட்டு இருக்காங்க. கடையை ஃபுல்லாக பந்த் பண்ணுறாங்க. ஆனாலும் நம்ம பசங்க இந்த துணி வாங்கிட்டு இருக்காங்க. இவன் துபாய் போகணும்னு சொல்லிட்டு இங்கே துணி வாங்கிட்டு நிற்கான். அவன் அவனுக்கு என்ன கவலை, இடி அடிக்கி மழை வருது. இவங்க என்ன ஷர்ட்டு பேண்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
வேற என்ன பண்ண, அவனுக்கு அவன் பிரச்சனை. இப்ப என்ன பண்ண, இந்த கலர் வேண்டாமா, 10 கடை ஏறி இறங்கிட்டோம்.
அசினா இடி மழை, உங்க அம்மா ஃபோன் அடிக்காங்க, நீங்க என்னன்னா இப்படி கூத்து அடிக்கீங்க.
எங்க அம்மா ஃபோன் வச்சிருக்காங்களா?
உங்க அப்பா வேற ஃபோன் அடிச்சு கேட்காங்க, நீ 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 எங்க இருக்கம்மா அப்படின்னு பாசமா.
எங்க அப்பா பேசிட்டு
நீங்க என்னன்னா
ஏன் டியூஷன் பண்ண பாத்துட்டே அடிக்க வாழை கடையெல்லாம் மூடிட்டு இருக்காங்க.
இந்த பாருங்க, கைஸ், மரம் இடிஞ்சு விழுந்துட்டு கைஸ்.
அது ஒன்னாலதான், நீ போய் முட்டினால தான் சொல்றாங்க.
இவனை பாருங்க. இல்லை நீ துபாயிலேருந்து வந்தது தான்ல தப்பு.
ஆமாடா,
இதுக்கு தான் சொன்னேன் துபாயிலேருந்து வராத வராதன்னு கேட்டியா? ஆ இங்க பாரு, உன்னால தான்ல எல்லாம்.
என்ன பண்ண நேரம் அப்படி இருக்கு.
இன்னும் 10 நாள் சாமி திருப்பி ஓடிடுவேன்.
என்னைய பாருங்க கைஸ், மாஸ்க் போட்டு டீசெண்டாக இருந்துட்டேன்.
ஏ அந்த இருக்குல்ல நல்லா இருக்குறியா?
என்னை பார்க்க எப்படி முகம் முடி திருத்த மாதிரியா இருக்கானா இல்லையா?
அவங்க ஒருத்தன் லொக்கு லொக்குன்னு இருந்தா மாதிரி
அதான் என்னை மாதிரி உஷாரா கடிச்சு போட்டு கட்டிட்டேன்.
இளங்காத்து வீசுது ஏச போல பேசுது.
என்ன பேசி எதுக்கு நீ வந்தனால தான் இடி வேற இடிக்கி, என் வாய்ஸ் கேட்க இல்லையான்னு தெரில, மைக் வேற மாட்டலை.
மைக்கு மாட்டாம பேசிட்டு இருக்கேன். எங்க இங்க இங்க இங்க
இவர் ஒருத்தரியா இடி இடிக்கி இவர் என்ன பாயிண்ட் பார்க்காரு. சரி பார்ப்போம். இப்போ அந்த லைனில் ஃபுல்லாக கடையை அடைக்கிறாங்க, என்னன்னு தெரில, நம்ம பார்ப்போம்.
दो लाइन इधर कर दे,
பின்னாடி இந்த மேலே ஓடெலாம் இருக்குல்ல, அந்த ஓடெல்லாம் இடிஞ்சு இடிஞ்சு உழுது.
என்ன கடைக்கு
சைடில் சைடில் எடுத்து போடுறாங்க. மரம்லாம் பாதி மரம் கீழே விழுந்துருச்சு. இந்த பாரு பின்னாடி எப்படி நவுட்டி நவுட்டி போடுறாங்க, சோழி முடிக்காங்க.
மாதிரி
ஐயோ ஆ பாரு தெரியுது நினைக்கிறேன். ஆசிரியடா இன்னைக்குள்ள பாயிண்ட் எடுத்த மாதிரி தான் எடுத்தாச்சா?
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
துபாய் மாப்பிள்ள என்ன பண்றீங்க?
ராகுல் சாயா போயிடல அவன்.
சாயா நல்லா
அன்னைக்கு இப்படிதான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த இருக்காம இவன் வெறும் கிளாஸ் தூக்கி எறிஞ்சான். இவன் சுடு சுட சாயா மூஞ்ச ஊத்திட்டான் பாருங்க. மூஞ்சி ஊத்தி சோப்பு சோப்பா இருக்கு மூஞ்சி சை ஃபுல்லா. உதற பாருங்க, உதற.
சோப்பாலாம் இல்ல, அவன் வீசிட்டு நீ கச்சடா டப்பா தானே அதான் அவன் மேல போட்டான்னா. அது நமக்கு காலையில இருந்து ஒரு டென்ஷன்ல இருந்தோம், அதனால வீசிட்டோம்.
சாயா நல்லா தான் இருக்கு.
இந்த இவ எங்க கேங்லயே சாயா குடிக்கிற ஒரு சாயா பாய் இவன் தான், டீ பாய் இவன் தான்.
சாயா நல்லா தான் இருக்கு. ஆனா பால் தான் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
பால் கம்மியில கரைஞ்சிட வேண்டியதானே, பக்கத்துல இருக்கு மாடிச்சு.
பால்
சாயா திரும்பி மூஞ்சில ஊத்தணும்னு நினைக்கிறேன் உங்க இதுலயே துபாய் போறதுக்குள்ள.
அப்பமாச்சும் வெள்ளையாச்சும் போவானே.
வேற மாதிரி இங்க புதைச்சிட்டு
இங்க பாரு, காஞ்சனா கிரவுண்டு பாரு. புதைச்சி எவனும் விளையாட வரோம், ஸ்டெம்ப் அடிப்போம், ஓரத்துன்னு வரான் பாட்டுல.
விளையாண்டுட்டு இருந்தாலே எல்லாம் இதான் சாக்குன்னு வீட்டை பார்த்து ஓடிட்டான்லே.
நீ ஒரு கிழமை சுத்திட்டே இருக்க.
ஒரு ஒரு டஜன் ட்ரெஸ் வாங்கியிருக்கு. இதை டெய்லர் கிட்ட கொண்டு போய் கொடுத்து உனக்கு தைக்கணும். ஒரு சட்டை, ஒரு டஜன் ட்ரெஸ்ல ஒரு சட்டை.
நான் எனக்கு ஒரே ஒரு
சட்டை சட்டி பேண்ட் எல்லாம் வேணும். இன்னும் அந்த மிச்சம் துணி ருமால் தைக்கணுமா உனக்கு?
பார்த்து வியூவர்ஸ் எல்லாம் பயந்துட போறாங்க மூஞ்ச பார்த்து.
சரி, இப்போ வந்து என்ன உங்களுக்கு என்னது ட்ராக்ஸ் எடுக்கும், சரி பேக் எடுக்கணுமா?
பேக்கு பேக் பேக் டோரா புஜ்ஜி.
அப்படி போடாதல, டஸ்ட்பின் இருக்குல்ல, டஸ்ட்பின்ல போடலாம்.
நீங்க அதை பாத்தீங்களா?
குள்ள நிறைய பாத்தீங்கன்னா, அந்த குள்ள நிறைய
இந்த இருக்காம்ல.
பிளாக் கலரா
அந்த பக்கத்துல கிரவுண்ட் இருக்குல்ல, வேற இது பார்க்கணும்.
பிரவுன் கலரா? பாய் ஓ எக் தே தோ,
என்ன ஆச்சுன்னா பேக்கா?
பேக்கு மகன் இது ஒண்ணு வாங்கினேன்.
ஓ எக் தே தோ. நான் துபாய்க்கு போகும்போது இது வாங்கிட்டு போவான்னு பாக்கேன்.
வேஸ்ட் இல்ல, துணியெல்லாம் அமுக்கு அமுக்கு மஜா வரும்.
இது வேஸ்ட். நம்ம பெரிய சூட் கேஸ் வாங்கணும் நாளைக்கு. பாய் ஏக் और ஏக் இதா
माल चेक करो आप।
ராகுல் மால் பக்கத்துல
மால் பார்க்கணும். சரி வாங்க போமா.
ஒரு ஆளுக்கு ட்ரெஸ் வச்சிடலாம்ல, ஒரு ட்ரெஸ் வைக்க தான் வேணும்.
ஏ தவளு மாதிரி இருக்கு.
நடக்க
ஏன்டா பாரு, அவன் கடையால அடிப்பான்.
ஐயோ அவனும் கம்பி தான் வச்சிருக்கான்.
அதே தம்பி
தம்பி,
இப்படிதான் வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது ஒரு கடையில போய் சண்டை போட்டான்.
இந்த சண்டை, அந்த சண்டை வந்தது ஒன்னாலதான்,
சண்டை, அவன் சண்டை போட வச்சுட்டான்.
நான் எதுவுமே பண்ணல.
அதனாலதான் சண்டை வந்துச்சு.
கேமராமேன்
ஜிம்மு பேக்ல ஏ இதோட பெரிய பேக் இது எனக்கு என்ன சேம் தானா?
அவனை பாரு, அவன் பாரு, எங்க இருந்து எங்க ஏறான் பாரு. இல்லாத சேட்டையெல்லாம் பண்றது.
இது செய்யவே பாருங்க, மழை வாரம் வந்துட்டு நின்னுட்டு சைடில் ஒதுங்கி நின்றுருக்கான்னு சொல்லுங்க.
भाई मेरे को कौन सा साइज आएगा भाई?
எனக்கு
அந்த அவன்கிட்ட ரெடியா இருக்கு, அந்த இருக்கு பாரு பேக்.
நம்ம ஊருக்கு போற वही आएगा? नहीं, बहुत ये छोटा दिख।
ஒரு பேக் எங்க இருக்கு, எங்க பாருங்க பேக்.
हाँ
அதுக்குள்ள துணியெல்லாம் வச்சாச்சு, ஊருக்கு போகணும்ல.
இது எவ்வளோக்கு நாங்கள் வாங்கினோம்னா 700 வாங்கியிருக்கோம். ஒரு
அவன் சொல்லுவான் ஒரு பேக்ல 850 ரூபா பாத்துக்க.
नहीं नहीं वो आएगा मगर साइज ये छोटा है ना, मेरे को ये पैर बड़ा है ना उसके
நம்ம சும்மா இருக்கோம்,
ரெண்டு பேக் நம்ம
लिए वो
நம்ம
வாங்கியிருக்கோம். ஒன்று காலேஜ் போட்டு போகிற மாதிரி பேகு, வேற இது ஒன்று. விக்கி எனக்கு இது வாங்கிட்டா விக்கி.
துபாயில எதுக்கு இருக்கு, நம்ம ஆள் ரெண்டு பேக்கு 700 ரூபாய்க்கு பேச வந்திருக்கான், சும்மா இல்ல.
अभी आएंगे भाई। और दूसरा कौन सा कलर है? ग्रे कलर कुछ है?
What work are you doing?
I work in England, but I'm just traveling at the moment.
This is our channel.
Nice. What videos?
Vlog video. We are actually coming to shoot from now.
Really? That's cool. That's
Say subscribe to Eda Goda Pasanga. Eda Goda Pasanga.
Era Gora Pasaya.
Say,
Subscribe to Inda Gora Pasaka.
yeah.
Yeah.
If you will come to Dharavi, contact us.
Yeah, of course.
Okay?
Yeah. How do I contact you on here or you, Dubai?
If you will come to Dubai, contact me. I'm from Dubai.
Yeah.
Oh, I was in Dubai 2 weeks ago.
Nice.
Deira.
He just came for 1 week.
Yeah, I'm from there.
Yeah, Deira's nice.
He is doing work there.
Habibi, come to Dubai.
Have you explored the food in Mumbai?
Okay. Hey,
Yeah, I was on the Elephant Island, and I've had lots of food and walked around, went to the beach, but you can't swim really because I've heard it's a bit like dirty.
Okay. Okay. Yeah.
Yeah, but I've enjoyed it.
Okay.
Yeah, cool.
Let's wait, bro.
Yeah, nice to meet you guys.
thank you.
Yeah.
Nice to meet you.
Goodbye. Cool, yeah.
Okay, bro. Bye.
Guys, juice குடிக்கலாம்னு வந்தோம். திடீர்னு பாத்தீங்கன்னா yashasvijaiswal தம்பி எப்படி இருக்கா பாருங்க. ராஜஸ்தான் Royals player.
அந்த கதை தான் போட்டுருக்காங்க.
பாய் ஐ பத்தாओ
Subscribe करने बोलो.
लाइक करो, फॉलो करो, सब्सक्राइब करो.
சரி, அவர்கிட்ட மொபைல் எங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரேன்.
இப்படி பண்றியே? ஏ முட்டா பயலுள்ளா.
பாத்தீங்கன்னா இதான் சர்ச் கேட் ஸ்டேஷன்.
இவன்
சர்ச் கேட் ஸ்டேஷன்ல பாருங்க, ஃபுல்லாவே சாப்பாடு கடையா தான் இருக்கு. வேற பப்ளிக் போயிட்டு இருக்காங்க.
சர்ச்கேட் ஸ்டேஷன்ல பியூட்டி பார்லர் இருக்கு, டிக்கெட் கவுண்டர் இருக்கு, என்னெல்லாம் கடை இருக்கு. ஆனா இவன் சாப்பாடு மட்டும் தான் பார்ப்பான், வேற அதை தவிர எதுவுமே பார்க்க மாட்டான். சரி, முக்கியம் டாபிக்ல. சரி அஸ்வின், நீங்க பேக் வாங்கிட்டீங்க ஒரு வழியா.
கிளம்பியாச்சு.
எவ்வளவு ரூபா அந்த பேக்?
அது நம்ம அப்புறமே டீட்டெயில சொல்லிட்டேன்.
1200 rupees. சொல்லிட்டியா? அப்ப நான் தான் வாய் கொடுத்து மாட்டிட்டேனோ. சரி பரவாயில்ல.
நம்ம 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 ஃபேமிலியை கூட நம்ம உண்மையா இருக்கணும்ல.
ஆமா இருக்கு, அது என்னமோ உண்மைதான், கரெக்ட் தான்.
இப்ப அவங்க வீட்டுல நம்ம போய் சொல்லி என்ன கிடைக்க போகுது? இப்ப அவங்களும் நான் ஏமாத்திர கூடாதுல்ல அங்க போய்.
அவங்ககிட்ட ஏமாத்த கூடாது. இப்ப டிடி வருவான், நம்ம தான் போவோம்.
இதுக்குள்ள இவன் போக முடியுமா?
போயிட்டான்.
போடா.
நீ நடுவுல நிக்கணும் என்னைக்கும், இல்லைன்னா ட்ரெயின் அப்படியே
ஒரு மாதிரி கிராக்கா இருக்கும், பத்து கிராக் ஆகும்.
கிராக் ஆயிடும்.
நீங்க என்ன உள்ள வா, அப்புறம் உனக்கு மாலையே போட்டுருவாங்க.
அண்ணன் யாரு? தளபதி.
கதையோட வேற உள்ள வா.
shopping பண்ணும்போது ஒரு ரூபா இல்லை அப்படின்னா
நான் மழை முழுக பண்ணிட்டு இருக்கேன்.
பேக் மட்டும் தான் எங்களுக்கு, துணி ஃபுல்லாவே அவனுக்கு தான்.
பாதி பேக் அவனுக்கு தான்.
கேட்டா ஒரு ரூபா இல்லைன்னு மூக்கால அழுகுறான். துணி என்னமோ 1000 ரூபாய்க்கு எடுத்துட்டான், ஆனா சாப்பாடு 500 ரூபாய்க்கு சாப்பிட்டு இருப்பான். சாப்பிட்டு எப்படி உட்காந்துருக்கான் பாருங்க.
செமிக்க முடியாம உட்காந்தாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
வீட்டுக்கு கொண்டு போய் படுத்து போட்டு உருட்டாதான் செய்யணும், அப்பதான் செமிக்கும்.
நீ ஒருத்த ஒண்ணு முதல்ல கம்பியை பிடிச்சிருந்தே, உன் கம்பியெல்லாம் பிடிக்க முடியல, இந்த கம்பியாச்சும் பிடி.
ராகுல் சர்னி ரோடு வரை வந்துட்டோம், குளிச்சுட்டு போயிருவோமா?
சர்ன்னு பேரு வைப்பேன் சர்னி ரோட்ல.
சர்னி ரோடு அவனுக்கு சர் வராது, சர் மட்டும் தான் சர் சர்னு வரும்.
சார் வரான்னு வெறும் கிரைண்டர் மாதிரி தான் வரும். கிரைண்டர் ரோடு அங்க இருங்க. நம்ம ஆள்
चोली के पीछे क्या है, चोली के पीछे.
மெரின் லைன் வந்துட்டு இங்கெல்லாம் அவ்வளோ மழை. நம்ம ஏரியா சைட்ல நல்ல மழை.
நம்ம ஏரியாலயா? இப்ப அங்க போய் என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
அப்படி உட்காந்துரும், உட்காந்துரும், உட்காந்து கூட்டம் வந்துரும்.
இப்ப இங்க தட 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 தடன்னு கூட்டம் வரும்.
சாயங்காலம்
அண்ணன் எப்பவுமே இங்க கன் மாதிரி நிப்பேன்.
நாங்கெல்லாம் கருஞ்சிருத்த எப்பயுமே கன் மாதிரி நிப்போம். எப்படி நிப்போம்?
கன் மாதிரி நிப்பீங்க.
என்ன மூஞ்சி மூஞ்சி பாத்துருக்க, என்ன படமா வச்சுட்டு இருக்கீங்க?
மூஞ்சில இல்ல,
ரீல்ஸுக்கு லைக் போட்டு இருக்காமையா?
ரீல்ஸுக்கு லைக் கிடையாது.
அது சாப்பாடு ரீல்ஸ் தான் பாத்துருக்கோம். அது
ஒருத்தர் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்றான்.
நம்ம கன்னியாகுமரி நம்ம அடுத்த பிளாக் அந்த இடத்துக்கு போவோம். ஸோ நம்ம அங்கே இப்பவே ப்ரிப்பேராக இருக்கிறது நல்லது தானே?
எதுக்கு எங்க பாருங்க.
ப்ரிப்பேர் பண்ற கரெக்ட். இப்ப செக்கிங் பண்ணுவோம். லாக் ஓபன் பண்ணி இங்க எப்ப
லாக் இங்க இருங்க. சாப்பாடு பிளாக பாத்துருக்கான். அதுவும் சாப்பாடு இல்ல, சாப்பாடுக்காக தான் பாத்துருக்கான். ஏங்க இது அடுத்த
கடைக்கு வந்தா சாப்பாடு, ரோடுக்கு வந்தா சாப்பாடு, போன்லயும் சாப்பாடு, வீட்லயும் சாப்பாடு, ஹோட்டல்லையும் சாப்பாடு.
இல்ல அடுத்த லொகேஷன் தான் தேடிட்டு இருக்கேன் நான். லொகேஷன் பாத்தீங்களா?
எனக்கு ஒண்ணும் இல்லை, இதை பார்த்து அந்த இவங்க காப்பிரைட் கொடுத்துட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஒரு காப்பரேட் ஆகுது. காப்பரேட் ஆனா பிரச்சனை இல்லை, இதுக்கே ஆகாது.
சாப்பாடு ராங் ஆயிடுச்சா? ராங் ஆயிடுச்சா என்ன பண்ணுவீங்க?
அவங்க வாங்குறாங்க கிளிப்பா. அப்புறம்
ராங்கா பேசாம அண்ணா அடிப்பேன். என்ன பாரு, ரீல்ஸ் வந்து போயிட்டு மெசேஜ் சேட்டிங், நான் வீட்டுக்கு தான் வரேன், கொஞ்ச நேரத்துல நம்ம வெளியே மீட் பண்ணுவோம்,
இந்த மலையில குளிப்போம், நல்லா ஜில்லு ஜில்லுன்னு இருக்கு.
குளிப்போம்.
அதுக்கு நம்மால் பேன் துளி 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 மலையே
அது அது என்ன பாட்டு மழையில வேண்டாம் வேண்டாம்
அப்படி இல்ல மட்டும் இருந்துச்சுன்னா அந்த குழந்தை கையில கொடுத்துருப்பான்.
என்ன சொல்ல, அவ தாமரை, அவ கேர்ள் ஃப்ரெண்ட் தாமரை வேற மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கு, வந்துருவேன்.
தாமரை பூவுக்கும் தண்ணிக்கோ எனக்கு வேண்டாம் பாட்டு.
போன வீடியோல ஃபர்ஸ்ட் வீடியோல பேர் சொன்னதுக்கே ரெண்டு பேருக்கும் சண்டை ஆயிருச்சு.
சண்டே தான் துபாயை ஓடின காரணமே அதான். வந்துட்டான் மாண்டிலேட்டு மறுபடியும் கிளம்பிரும்.
என்ன பண்ண?
பாட்டு பாட்டாம்ல
சரி, என் கதையாவது அப்படி இருக்கு. அவன் ஒரு பிள்ளைய நினைச்சு நினைச்சு செத்துருவானா?
உருகிட்டான்.
அந்த பிள்ளைக்கு இவன் அந்த பிள்ளைய நினைக்கான்னு தெரிஞ்சு அந்த பிள்ளை செத்து போயிடும்.
உருகுதே உருகுதேன்னு ஆயிட்டான்.
எனக்கு அது தெரிய மாட்டேங்குது.
ரெண்டோட கூட்டத்தை போற எல்லாம் அந்த அங்கதான் போயிட்டு வரும்.
என்ன கூட்டம் அங்க?
எல்லாம் அங்கதான் போயிட்டு வருதுன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் உன் பங்களா ஒபேரா ஹவுஸ்.
கிராண்ட் ரோட்ல அப்படி என்ன இருக்கு தெரியுமா? ஹிந்தில கங்குபாய் படம் பாத்தீங்களா? அதுக்கு ஸ்டோரி தமிழ்ல இருக்கு.
தமிழ்ல கூட இருக்கு அந்த படம்.
அஞ்சான்.
அஞ்சா நான் என்னத்த பேசுறீங்க, என்னத்த சொல்லுங்க?
அதுதான்
கங்குபாய் படம் ரியல் ஸ்டோரி இங்க உள்ளதுதான். அதான் grand road
real story.
Real story. நீங்க அந்த படத்தை பார்த்தா தெரிஞ்சிடும் அது எதுக்காண்டி இந்த கிராண்ட் ரோடு என்னன்னு தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
இப்ப அந்த ஸ்டோரிய லோ பட்ஜெட்ல இவனை வச்சு நான் எடுக்க போறேன். மந்திரி மட்டின் சுந்தரி, அவ்வளவுதான். என்ன அந்த படம் பேரு? உனக்கு துபாயில இருந்து ஃபாரின் சாக்லேட் வேணுமா
அவன் சுத்தி சுத்தி இங்கே தானே வாரடி.
இவன் பேசி பேசி சேஷன் விட்டாம இவன் பேச்சு கேட்காம நீ வேலையை பாரு.
வேண்டாமா? சரி கைஸ், வந்த வேலை முடிஞ்சிட்டு. இன்னைக்கு shopping தான் பண்ணிட்டோம். இவனுக்கு 10-15 கடை தேடி எப்படி ஒரு டிஷர்ட் எடுத்துட்டோம். அந்த ஒரு டிஷர்ட் தான் ரெண்டா எடுத்திருக்கோம். ரெண்டா சேர்த்து வச்சு தச்சு போட்டுக்குவான்.
வெயிட் பண்ணி போறதுக்கு
அது எப்படி போடுறான்னு அது அவன் மேல இருக்கு. பார்ப்போம், அடுத்த வீடியோல பார்ப்போம். இன்னையோட முடியுது. பாய்.
முடியுது இல்ல, இன்னைக்கு வீடியோ தான் முடியுது.
இன்னைக்குள்ள வீடியோ முடியுது.
நமக்கு வீடியோ எப்பவுமே வந்துகிட்டே தான் இருக்கும்.
அவன் இதோட மூடிட்டு அவன் பாட்டு.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.